இவருக்கும் வணக்கம் விருச்சக விருச்சகராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் பிப்ரவரி மாதம் பதினாறாம் தேதி உங்களுடைய வாழ்வில் ஏழு ஜென்ம பாவம் போக்கும் சப்தமி இந்த ரத சப்தமியான இன்றைய தினத்துல விருச்சகராசினியர்கள் இதை செய்தால் கோடி புண்ணியம் கிடைக்கும் அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் கிடைக்க இருக்கு கிரகநிலைகளின் ரீதியாக அமைய இருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன குறிப்பா இந்த ரத சப்தமியான இன்றைய தினம் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் குரு பகவானும் கன்னியில் கேதுவும் மகரத்தில்

மகர் தான் விரும்பும் நேரத்தில் மட்டுமே மரணம் ஏற்பட வேண்டும் என்ற தன்னை செய்யவில்லையே ஏன் என்ற வியாச பகவானிடம் வினவிய போது அக்கிரமங்கள் செய்வது மட்டுமே பாவம் அல்ல அந்த அக்கிரமங்களை கண்டு வாலா விருப்பதும் மகத்தான பாவம்தான் எடுத்துக்காட்டா ஒருவர் பசுமாட்டை அடித்து துன்புறுத்தியதை கண்டும் காணாமலும் இருந்தாலும்

பத்திரம் என்ற பெயர் அர்க்கம் என்றால் சூரியனுடைய சக்தி முழுவதையும் தன்னுள் கொண்டளித்தாலேயே கொண்டுள்ளதாலேயே இப்பெயர் காரணமாய் அமைந்துவிட்டது இந்த இலைகளை கொண்டு உடன் உடலில் முக்கிய இடங்களில் வைக்கப் போகின்றேன் அவ்விடங்களினால் செய்யப்பட்ட பாவங்கள் நீங்கி புனிதத்துவம் பெற்று பரிசுத்தமாகிவிடும் பிறகு உங்கள் மனோரதம் ஈடேறிவிடும் என கூறி ஈஸ்மருடைய உடலில் எருக்கம் இலைகளை வைத்ததால் அவருடைய பாவங்கள் அனைத்தும் கதிரவனை கண்ட பணி போல மறைந்தது நாமும் இன்றைய தினம் ஆண்கள் சூரிய உதயத்தின் போது ஸ்தானம் செய்யும் போது உச்சந்தலையில் இரு கண்கள் தோள்கள் மற்றும் இரு கால்களில் அச்சையுடன் கூடிய தலா ஒரு எருக்கம் இலையை வைத்து கொண்டு செய்ய வேண்டும். பெண்கள் தலையில் வைக்கும் போது இலையுடன் மஞ்சள் பொடியும் கூடிய அச்சதையுடன் ஸ்தானம் செய்தால் நீண்ட ஆயுளும் ஆரோக்கியத்துடன் கூடிய குறைவில்லா செல்வ செழிப்பும் அடைந்து தீர்க்க சுமங்கலிகளாக வயதுள் வாழ்வாங்கு வாழ்வர் வாழ்நாள் முழுவதும் மேலும் நாம் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் அனைத்தும் விலகிவிடும் இந்நாளில் செய்யப்படும் தானமும் தர்மமும் மடங்காக பெருகி பெருகி சந்ததியினருடைய செய்துவிடும் இந்த புண்ணிய தினத்தில் துவங்கும் தொழிலானது பல்கி ஆலமரம் போல் போல் ஆலம் விழுது விரிவடையும் யோக மிகவும் உகந்த நாள் தனிநபர் ஜாதகத்தில் ஆத்மகாரகரான சூரிய பகவான் நீச்சம் அடைந்திருந்தாலும் மாத்திரக்காரகரான சந்திரன் ஆதிக்கத்தில் மற்ற கிரகங்கள் வலுவிருந்திருந்தாலும் அனைத்தையும் சூப்பர் சுப பார்வையாக மாற்ற செய்தினும் சக்தி படைத்த சூரிய சந்திர விரதம் இன்று ஜாதகத்தில் உள்ள தோஷங்கள் அனைத்தும் தீயினர் தூஷாகும் ஜாதகத்தில் பித்ருக்காரரும் லக்னத்திற்கு அதிபதியும் ஒருவரின் வீர தீர பராக்கிரமம் செல்வாக்கு சுய கௌரவம் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு சரீர சுகம் கண்களில் காந்தமென கவரும் ஒளி தேஜசை அருளுபவரும் ராம ராவணன யுத்தத்தில் சூரிய பகவானை நோக்கி ஆதித்ய ஹிருதய ஸ்லோகத்தை துதித்ததுனாலேயே ராவணனை சுலபமாக வென்றார் காயத்ரி மகா மந்திரத்திற்கு இணையானதோர் மந்திரமில்லை என்பது மூதோர் வாக்கு அம்மந்திரத்திற்கு அதிபதியும் மகாபாரத எச்ச பிரசனத்தில் பஞ்சபாண்டவர்களுடைய நால்வர் மாண்டுவிட யட்சன் யுதிஷ்டனிடம் பல கேள்விகளை கொடுத்தொடுத்தான் அவற்றிற்கு சரியாக பதிலளித்தால் நான்கு சகோதரர்களையும் உயிர்ப்பிப்பதாகவும் கூற அந்த கேள்விகளுக்குள் சகல திக்குகளிலும் சஞ்சரிப்பவர் யார் ஒரே இடத்தில் வியாபித்து நிலை பெற்றிருப்பவரும் யார் என்ற கேள்விக்கு அனைத்து இடங்களிலும் சஞ்சரிப்பவனும் ஸ்தனம் இன்னும் பரமாத்ம ஸ்ரூபத்தில் நிலை பெற்று நிலையாக ஒரே இடத்தில் இருப்பவனும் சூரியனே என கூறினார் யுதிஷ்டர் அத்துணை பெருமை வாழ்ந்த சூரிய பகவான் ஒருவருடைய ஜனன ஜாதகத்தில் பலம் பெற்றிருந்தால் சுகபோக ராஜயோக ராஜாங்க வாழ்வு வாழ்ந்திடுவார் எல்லா பாவங்களையும் அழித்திடும் அழித்திடுபவராகிய சூரிய பகவானுடைய ஜெயந்தி இன்றைய தினம் மூன்று நெய் தீபங்கள் ஏற்றி செந்தாமரை வரலி கொண்டு பூஜித்தால் ஜாதகங்களில் சூரிய பகவானுடைய சுப வீரியமும் அதிகரிக்கும் தோஷங்கள் விலகும் மேலும் இன்று கார்த்திகை விரதமும் கூட இன்றைய நாள் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்வதன் மூலமாக எண்ணற்ற நன்மைகள் நீங்கள் ஈரேழு ஜென்மத்தில் செய்த பாவங்கள் நீங்கி நீங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும் நீங்கள் எடுத்த காரியங்கள் வெற்றி அடைவது மட்டுமல்லாமல் நல்ல லாபம் சுகபோக வாழ்க்கை கௌரவம் அந்தஸ்து மரியாதை பித்ருக்களால் ஏற்பட்ட சாபம் நீங்கும் உங்களுடைய முன் ஜென்மத்திலோ அல்லது ஏழு ஜென்மத்தில் செய்த அதாவது தெரிந்து தெரியாமல் செய்த பாவங்கள் அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் இதனால் உங்களுக்கு மட்டுமில்லாமல் உங்களுடைய சந்ததியினருக்கும் ஏற்பட இருக்கும் பாவங்கள் நீங்கி அவர்களுடைய வாழ்விலும் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் அது மட்டுமில்லாமல் உங்களுடைய பாவங்கள் நீங்கி புனித புனிதத்துவம் பெற்று பரிசுத்தமாகி விடுவீர்கள் ஆகிவிடுவீர்கள் தெரியாமலோ உங்களுடைய வாழ்நாளில் செய்த பாவங்கள் அனைத்தும் விலகி விடும் இவ்வளவு மேன்மைகள் கொண்ட இந்த ரத சப்தமியான இன்றைய தினம் விருட்சகராசனியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருந்த ராசிநாதனான சிவாய் மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார் ராசிநாதனுக்கு மூன்றாம் இடம் என்பது நல்ல ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும் இதுவரை சகோதரர்கள் இடத்திலே இருந்து வந்த ஒற்றுமை குறைவு தேவையில்லாத மனஸ்தாபங்கள் நீங்கி சகோதர சகோதரிகளுடன் அன்பும் அந்யோனியமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது ராசிநாதன் பல மடைந்திருப்பதால் குடும்பத்தில் பிரச்சனைகளை குறை பாருங்க புதன் அனுகூலமான நிலையில இருக்கிறார் என்பதால் கலைத்துறை பத்திரிக்கை துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த ரத சப்தமினால் அமைஞ்சிருக்குது வருமானத்தில் பெரிய மாற்றங்கள் எதுவும் இருக்காது என்றாலும் கூட தேவையில்லாத வீண் விரய செலவுகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க எதிர்காலத்திற்கு என்று சிறிது சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு சூழலும் உருவாக இருக்குது வரவுக்கேற்ற செலவு சமமாக இருக்குங்க வீடு மனை வாங்குவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் விருச்சகராசியினருக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது அரசாங்க காரியங்கள் பலிதமாகுங்க மட்டும் உங்களுடைய ராசி பிரகாரம் உங்களுடைய ராசிக்கு பதினொன்னில் அதாவது லாபஸ்தானத்தில் கேது சஞ்சரிப்பதால் உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகளை தர இருக்காரு நீங்கள் என்ன மாதிரியான முயற்சிகள் அதாவது தொழில் மற்றும் வியாபார முன்னேற்றம் உத்தியோகத்தில் பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்பவர்களுக்கும் குடும்ப பொருளாதார நிலையை மேம்படுத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் விருச்சக ராசியினருக்கும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் வெற்றியையும் தேடித்தர இருக்கிறாரு கேது இருந்தாலும் பல கிரக நிலைகள் குறிப்பாக ஜீவனக்காரகரான சனி தனக்கு காரகரான குரு முதலியஸ் கிரகங்கள் சாதகமாக இல்லை என்றாலும் இந்த ரத சப்தமியான இன்றைய தினத்துல முன்னற்ற நன்மைகளை உங்களுக்கு நிறைந்து காணப்பட இருக்குது விஸ்தரிப்பு திட்டங்கள்ல உங்களுக்கு அரசாங்க ஆதரவு கிடைக்க இருப்பது ஒரு சிறந்த பலமா அமைஞ்சிருக்குது விருச்சக ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது போது வீட்டிற்கு அருகாமையில் உள்ள ஆலயத்திற்கு சென்று நெய் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு